மார்க்ஸ் அவர்களுடைய இருநூத்தி ஏழாவது பிறந்த தின நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பிற்குரிய தோழர் மார்க்ஸ் அவர்களே, கார்ல் மார்க்ஸ் சிலை குழுவினுடைய தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு திராவிடர் இயக்க பின்னணியில வந்த என்னை இந்த மார்க்ஸ் சிலை குழுவை எப்படி இணைத்தார்கள் என்பது முதலில் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு தோழர் பாலா தான் முக்கியமான காரணமாக இருந்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். தோழர் சூசை அவர்களும் தோழர் செல்வி அவர்களும் முதல் கூட்டத்தை என்னுடைய அலுவலகத்தை தான் போட்டேன்னு கூட நான் நினைக்கிறேன். ஒரு மத்திய அரசு அலுவலகத்திலே ஒரு சங்கத்தின் அறையிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த கூட்டத்திற்கான முதல் முனைப்பு நடந்தது. மிக மகிழ்ச்சிகரமான அனைத்து சந்திப்புகளும். முதலாவதாக நாங்கள் ஒரு சிறிய அதை அதை எப்படி அது கன்சீவ் ஆச்சுங்கிறத கூட நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக நாங்கள் யாரை சந்திக்கலாம் அப்படின்னும் போது திமுக வெற்றி பெற்று ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கும் போது இதற்கான முதல் முன்னெடுப்பை யார் எடுப்பார் என்று நாங்கள் போகும்போது முதலாவதாக டாக்டர் எழிலன், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி, அவரை போய் பார்த்தோம். அவர் உடனடியாக ஐயோ முக்கியமா மார்க்ஸுக்கு சிலை வைப்பது என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, இதை நாங்கள் முன்னெடுக்கிறோம் என்று அவர் அவரோட சஜஷன்ஸ் எல்லாம் அவர் வந்து சொன்னார். அதன் பிறகு தொடர்ந்து பல முன்னெடுப்புகள். உண்மையிலே வந்து இந்த தோழர் செல்வி, தோழர் சூசை, தோழர் மார்க்ஸ் இவருடைய நாங்கள் எங்கெங்க பயணிச்சோன்றது வந்து ஒரு சில நினைவுகள். தோழர் ஜெயசீலன் சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்போது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கார். அவரை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அரை நாள் காத்திருந்தோம். இல்லை சூசை சார், அரை நாள் அரை நாளுக்கு மேல யாரும் சாப்பிட கூட இல்லை, இருக்கிற பிஸ்கட்லாம் சாப்பிட்டுட்டு.
ஆமாமா.
ஆனா அவர் அந்த அந்த அரை நாள் அவர் காத்திருந்தது எங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக அமைந்தது. அவர் உடனடியாக வந்து அதை வந்து அதை எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இடத்தை கூட தேர்ந்தெடுத்துட்டோம். இது மாதிரி கன்னிமேளா அடுத்த நாளே அவர் கன்னிமேளா லைப்ரரி போய் பார்த்துட்டு அதுக்கு ஒரு நோட்டை போட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டார். ஆனால் வந்து நானும் எச்சரிக்கை பண்ணிட்டே இருந்தேன், இந்த அரசு அதிகாரிகள் நம்ப முடியாது, திடீரென்று மாறுதல் அடைந்து விடுவார்கள். சொன்ன மாதிரி ஒரே மாதத்துல ஒரு விருதுநகர்
பதினஞ்சு நாள்ல பதினஞ்சு நாள்ல மாறி.
பதினஞ்சு நாள் வாழ்க்கை எங்களுக்கு அப்படியே மனதே தோண்டு போய், ஆனால் அற்புதமான ஒரு அதிகாரி கிடைச்சிருக்காங்க. சரி விடல. அதன் பிறகு தோழர் இறையன்பு ஐஏஎஸ் அவர் தான் மூத்த, அவரை போய் பார்த்தோம். அவர் வந்து மிக நல்ல வரவேற்பு கொடுத்து தோழர் மார்க்ஸ் அவர்கள் வந்து பார்த்து உடனே நிறைய நேரம் அளவுலாவி அதையும் வந்து அவர் வந்து நான் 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 அவரும் பார்த்தீங்கன்னா வர்ச்சு ஆஃப் ரிட்டையர்மெண்ட், அவரும் ஒரு மாதமா இரண்டு மாதமா தான் இருந்தார். இருந்தாலும் நான் பிறகு முதல்வரையே பார்க்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
அதன் பிறகு திரு உதயச்சந்திரன் உதயச்சந்திரன் பார்க்கும்போது கடும் நெருக்கடி, என்னடா சட்டசபை நடந்துட்டு இருக்கு, இருந்தாலும் அவர் எங்கள் விழால வந்து பார்த்துட்டு போகணும்னு உதயச்சந்திரன் எங்களை வந்து சந்திச்சார். ஆனா உதயச்சந்திரன் அவர்கள் வந்து என்னன்னா, நான் முதல்வரை இன்னும் ரெண்டு நாள்ல நீங்க சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட பண்ணார். ஆனா அது ஆகலை. இருந்தாலும் தொடர்ந்து விடாப்பிடியாக இடதுசாரி தலைவர், வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தொடர்ந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. அதன் பிறகு தோழர் திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து சந்திச்சோம். தோழர் திருமாவளவன் அவர்களுடைய அம்பேத்கர் திடலிலே மார்க்ஸ் ஸ்டாம்ப் வெளியிடக்கூடிய ஒரு முயற்சியை நாம் எடுத்தோம். தோழர் நல்லுக்கன் அவர்களை அழைத்து அதற்கான முயற்சிகளை எடுத்தோம். அதன் பிறகு தோழர் கீதா அவர்களுடைய ஒத்துழைப்புடன் கனிமொழி அவர்களை வந்து சந்தித்தோம். ஸோ இதை இதையெல்லாம் வந்து படிப்படியாக ஒரு ஒரு கட்டத்துல வந்து செல்வி தோழர்லாம் வந்து என்ன தோழர் செய்யறது இது மாதிரி ஹேண்ட். அப்புறம் எழிலன் அவர்களை பார்க்கும், என்னமா என்ன சிலை வைக்கிறதுக்கு முடிவு பண்ணல, என்ன என்ன இருக்கு வாங்க பேசுவோம் என்று ஒரு ஒரு பத்து ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். எங்க அது, ஐயோ ஏதோ ஒரு இடத்துல இடிக்குது, எந்த இடம் அது, சரி தோழர்களோட வாங்க அப்படின்னு சொன்னார். ஒரு நல்ல வாய்ப்பாக நம்முடைய தோழர்கள் சண்முகம் தோழர்கள் மற்றும் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பிவிடா, இதுக்காக நான் காத்திருந்தோம். சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பணும், கோவி செழியன் போன்றவர்களை சந்தித்து சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் நடக்கும். கோவி செழியன் அப்ப வந்து கொறடாவா இருந்தார். அப்ப ஒருவர் எங்கிட்ட வந்து நான் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்க எங்கிட்ட வாங்கன்னு சொல்றாரு. என்ன வாய்ப்போ சரியாக அவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. நிறைவாக தோழர் சொன்னதை போல ஒரு அரசே ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இன்று அவர் சொன்ன ஒரு தோழர் ரவீந்திரநாத் சொன்னதை போல கன்னிமாரா நூலகத்திலே வந்து தோழர் செல்வி தோழர் உண்மையா கன்னிமாரா நூலகம் முடிவாயிடுச்சா?
ஆமாங்க, முடிவாயிடுச்சா?
ஆஹ் முடிவாயிடுச்சா? எனக்கு அது கன்னிமாரா நூலகத்தை தான் நான் முதல்ல முடிவு செய்யணும். இப்ப கன்னிமாரா நூலகத்திலேயா அல்லது நந்தனம் அரசு ஆடவர் கல்லூரியிலையா அப்படின்ட்டு ஒரு முடிவு வந்து.